அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. Malai Murasu டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம் பிறக்குது. முதல்ல இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பு என்னென்ன இதை நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்கள், விசேஷ பண்டிகை நாட்கள், இதையெல்லாம் எப்பப்போ எந்தெந்த விரத நாள் வருது அப்படின்றத பார்க்கணும். பிறகு ஆடி மாதத்தினுடைய நவக்கிரக நிலைகள், ஆடி மாதம் தொடங்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கிறது, பிறகு என்னென்ன கிரகங்கள் இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறது, பெயர்ச்சி ஆவதுனால நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன. அடுத்ததாக ஆடி மாதத்தினுடைய 12 ராசிகளுக்குமான பலன்கள், செய்ய வேண்டிய வழிபாடு, இவற்றையெல்லாம் நாம் பார்ப்போம். முதல்ல பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் நம் எல்லோருக்கும் மிகச்சிறந்த நல்ல மாதமாக அமைய வேண்டி இறைவனை பிரார்த்திப்போம். அடுத்து இந்த ஆடி மாதத்தினுடைய விசேஷங்கள். ஆடி மாதம் தொடங்குறது இல்லையா, ஆடி 1, இந்த நாளை ஆடி பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதத்தை வரவேற்கக்கூடிய அந்த மாத பிறப்பை ஒவ்வொரு மாதமுமே நம்ம கொண்டாடணும். அந்நாளில் பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணும், கட்டாயம் ஆலய வழிபாடு செய்யணும், ஆலய தரிசனம் செய்யணும், தங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு தானம் தர்மம் செய்யணும். ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கத்திலும் தங்களுக்காக வேண்டி தங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து கொள்வது, சங்கல்பம் செய்ததெல்லாம் நடக்கணும்னு சொல்லி, இந்த பிரச்சனைலாம் தீரணும்னு சொல்லி பூஜைகள் செய்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு மாதத்திலும் சிறப்பு. ஆடி மாதத்தில் இன்னும் ரொம்ப விசேஷம் இது. எதனாலன்னு சொன்னால், ஒரு நாளினுடைய மிகச்சிறந்த பொழுது எது அப்படின்னு நம்ம கேட்கும்போது மாலை பொழுது தான். மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி கூட மாலை முழுவதும் விளையாட்டு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாலைன்னு சொன்னாலே இது சுக்கிரன் மற்றும் சந்திரனுடைய ஆதிக்கம் மிகுந்த நேரம். பெரும்பாலானவர்கள் மாலை நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும், பொழுதை கழிக்கணும், தங்களுக்கு பிடித்த நபர்களோடு இருக்கணும், பிடித்த இடத்துல இருக்கணும், பிடித்த காரியங்களை செய்யணும் என்பதாகத்தான் விருப்பம் கொண்டிருப்போம். அந்த அளவிற்கு அந்த மாலைன்னு சொல்லக்கூடியது நமக்கு ஒரு சந்தோஷத்தை, நல்ல மனநிலையை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மாலை நேரம் நமக்கு ஒவ்வொரு நாளும் வருகிறது அல்லவா? இதுதான் தேவர்களுக்கு, அதாவது நம்முடைய ஓராண்டு தேவலோகத்திற்கு ஒரு நாள். அவர்களுடைய மாலை பொழுது, மாலையிலிருந்து இரவு முடிந்து காலை வரைக்கும் இருக்கக்கூடியது தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்றது. காலையிலிருந்து நண்பகல், பிறகு பிற்பகல், மாலை வரம் இருக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றது. இப்போ இந்த ஆடி மாதம்னு சொல்லும்போது ஆனியில உத்தராயணம் முடிந்து ஆடியில தட்சிணாயனம் தொடங்குகின்றது. அதாவது தேவர்களுடைய மாலை பொழுது தொடங்குகின்றது. அப்போ அவர்கள் மிக விசேஷமாக பூஜைகள் செய்வார்கள், உற்சாகமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அப்போது நாம் கேட்டதை கொடுத்து விடுவார்கள். தேவர்களிடத்திலிருந்து தான் குறிப்பிட்ட ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு தேவதை நமக்கு தரணும். பஞ்சபூதத்திலையும் கூட நல்ல மழை வளம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நமக்கு வருணன் அருள் பாலிக்கணும். அதுபோல் நல்ல காற்று நமக்கு இருக்கணும். நம்ம வீட்டை சுற்றி வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கணும். சுத்தமான காற்று வந்து நம்ம சுவாசிக்கணும். அந்த சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஆரோக்கியத்தில் நமக்கு வந்து இடர்பாடுகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் வாயு பகவான். நமக்கென்று ஒரு காணி நிலம் வேண்டும்னு சொல்கிறோம் இல்லையா, பூமி வேணும் அப்படின்னு சொன்னால் பூமாதேவி. அதுபோல் நமக்கு இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றையும் தரக்கூடியது ஒவ்வொரு தேவர்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அவர்கள் தான் நம்ம இதை தரணும். செல்வத்தை தரணும்னு சொன்னால் இந்திரன் தரணும், லக்ஷ்மி கடாட்சம் லக்ஷ்மி தரணும், குபேரன் தரணும் அப்படின்னு செல்வத்தில் பல வகை இருக்குது. சிவபெருமான் கூட ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாமத்திலையும் கூட நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். அவரும் கூட செல்வத்தை தருவார். முருகப்பெருமான வள்ளலா இருந்து நமக்கு செல்வத்தை தரக்கூடியவராக இருக்கார். இப்படி செல்வம்னு சொன்னால் நிறைய நமக்கு கிடைக்கும், நிறைய தெய்வங்களிடத்திலிருந்து. இது போல் இந்த தேவர்கள் நமக்கு கேட்டதை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சமயத்தில் கேட்கும்போது உடனடியாக மிக அதிகமாக கொடுப்பார்கள் அப்படின்றதுனால இந்த ஆடி மாதத்தில் நிறைய வழிபாடுகள் வரும். அடுத்து காலை பொழுது எழுந்த உடனே வந்து நம்ம சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருப்போம். இரவெல்லாம் தூங்கி நல்ல உடலில் சக்தி நமக்கு கிடைச்சிரும். தேவையான அளவிற்கு உடல் ஓய்வை எடுத்து புத்துணர்ச்சியை நம்ம பெற்றிருப்போம். அந்த காலை நேரம் தான் மார்கழி மாதம். அதனால் மார்கழியில் அதிகாலையில் எழுந்து நம்ம வந்து வழிபாடு செய்வோம். மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்வோம். அப்படியாக இது வந்து தேவர்களுடைய மாலை பொழுதாக இருக்கிறது. இந்த ஆடி மாதம் இப்போ தொடங்குகின்றது. அதனால் நிறைய பண்டிகைகள், விரதங்கள், விசேஷங்கள்லாம் வரும். அதனால பெரும்பாலும் இந்த ஆடி மாதம் சொல்லக்கூடியது வந்து இறை வழிபாடு செய்யத்தக்க மாதமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற விஷயங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களை ஆடி மாதத்தில் நம்ம வந்து செய்வது கிடையாது. ஏன்னா இது வந்து இறைவனுக்கென்று, பூஜைகளுக்கென்று, வழிபாட்டிற்கென்று இருக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதம் தொடங்கக்கூடிய நாள் ஆடி பண்டிகை. இதில் ஆடி மாதம் தொடங்கும் போது நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்வ நதி ரஜஸ்வலா அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்னன்னு சொன்னால் முதல் 3 நாட்கள் வந்து இந்த ஆடி மாதம் பிறந்த 1, 2, 3ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து நதிகளில் நீராடுவதை தவிர்க்கணும் அப்படின்றது அர்த்தம். இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இது வந்து ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். பிறகு 1, 2, 3ஆம் நாளுக்கான விசேஷம். அடுத்ததாக ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசை. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைன்றது மிக விசேஷமானது. அதில் புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பை பெறுகிறது. தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. ஏன்னா தை அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உத்தராயணத்தினுடைய தொடக்கம், ஆடின்றது தட்சிணாயனத்தினுடைய தொடக்கம். அதனால் இது வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடியது விசேஷமான அமாவாசை, ஆடி அமாவாசை. யாருக்கெல்லாம் வந்து தந்தை இல்லையோ, தந்தை தாய் இல்லையோ கட்டாயம் இந்த அமாவாசை அன்றைக்கு அவர்களுடைய வழிபாட்டை செய்யணும். இது வந்து இந்த ஜூலை மாதம் ஆங்கிலத்தின்படி 24ஆம் தேதி இந்த Aadi Amavasai வருகிறது. அடுத்ததாக ஆடி மாதத்தில் வாஸ்து நாள் வருகிறது. இது வந்து ஜூலை மாதம் ஆங்கிலத்தில் 27ஆம் தேதி வாஸ்து. பெரும்பாலானவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த ஆடி மாதத்தில் வாஸ்து செய்யலாமா, வாஸ்து பூஜை பூமி பூஜை போடலாமா? ஆடி மாதம்ன்றது இது போல புது வீடு கிரக ஆரம்பம் செய்வதற்கு உகந்ததா, தவிர்க்க வேண்டும் சொல்லிட்டு தாராளமாக செய்யலாம். இதற்கு முன்னதாக இருந்த ஆனி மாதத்துல தான் வந்து நம்ம இது போல் பூமி பூஜைகள் செய்யக்கூடாது, கிரக ஆரம்பம் செய்யக்கூடாது, அடி கோலாதே அப்படின்னு சொல்லுவாங்க ஆணியில், அது வந்து செய்வதை தவிர்க்கணும். ஆடியில் தாராளமாக செய்யலாம். சூரியன் வந்து சரராசியில் இருக்காரா, ஸ்திர ராசியில் இருக்காரா, உபய ராசியில் இருக்காரா, இதை பொறுத்து தான் நம்ம வந்து ஒரு விசேஷம் செய்யலாமா வேண்டாமான்றதை தீர்மானம் பண்ணணும். அப்படி ஆனி மாதத்தில் சூரியன் வந்து உபயராசியில் சஞ்சரித்திருப்பார். இப்போ ஆடி மாதத்தில் அவர் சரராசியில் வருவார். அதனால் வீடு கட்ட தொடங்கலாம். வாஸ்துன்றது ஒரு ஆண்டில் 12 மாதங்களில் 8 மாதங்கள் மட்டும்தான் வரும். அதில் ஆடி மாதம் ஒரு மாதம். அதனால் வாஸ்து பூஜை செய்யலாம். அதற்கு அடுத்ததாக ஆங்கிலத்தின்படி ஜூலை 28ஆம் தேதி ஆடிப்பூரம். பூரன்றது ஒரு நட்சத்திரம். ஒவ்வொரு மாதத்திலும் பூர நட்சத்திரம் வரும். அது ஆடி மாதத்தில் வரும்போது மிக விசேஷமானது. அம்பாளை வழிபடுவதற்கு உண்டான மாதம். வீட்டில் கன்னி பெண்கள் இருக்காங்களா, திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிப்பூரத்தன்றைக்கு அம்பாளை வழிபடலாம். திருமணமான அந்த தம்பதிகளுக்கு புத்திர பேர், புத்திர சந்தானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அந்த பெண் வந்து எப்படி கர்ப்பவதியாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வளைகாப்பு செய்கிறாங்களோ அது போல் இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு செய்வாங்க. அதனால் தங்களுடைய வீட்லையும் தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய மருமகளுக்கும் கூட இது போல் வளைகாப்பு செய்யணும். தங்களுடைய வீட்டில் வந்து புத்திர சந்தானம் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம இந்த ஆடி பூரத்தில் அம்பாளை வழிபடலாம். மேலும் எப்போதும் மங்களகரமாக இருக்கணும், சௌபாகியவதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்தில் ஆங்கிலத்தில் ஜூலை 28 நாக சதுர்த்தி. இந்த ஆடிப்பூரம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு நாக சதுர்த்தி. நாகதோஷங்கள்லாம் இருந்தால் அது நிவர்த்தி ஆகணும். நாகங்கள்னு சொன்னால் பாம்புனா படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜாதகத்தில் தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பாம்புன்னு சொன்னால் பயம். நிறைய பேருக்கு துர்ஸ்வப்பனங்கள், கனவுல பாம்பு வரும், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துட்டு இருக்கும், வீட்டின் அருகாமையில் சுற்றி தோட்டத்தில் அங்கெல்லாம் வந்து அப்பப்போ பாம்பு பார்க்கலாம், போகிற வழியில் வர வழியில் பாம்பு வர மாதிரி இருக்கும். சில பேர் பாம்பு துரத்துற மாதிரி இருக்கும். சில குடும்பங்களில் யாரையாவது பாம்பு தீண்டி இருக்கும். இது போலெல்லாம் இருந்தால் அது சரியாகணும், அந்த தோஷம் போகணும். இது போல் நடக்கக்கூடாது. நாகதேவதையுடைய அனுகிரகம் கிடைக்கணும். நாகராஜா அப்படின்னு சொல்லுவோம், அனந்தன் அப்படின்னு சொல்லுவோம், ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லுவோம், வாசுகி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி பாம்புகளுக்கு வந்து நிறைய இது அதுக்கான இது இருக்குது, அதற்கான தலைவர்கள், அதற்கான அரசன், அதற்கான அரசி அப்படின்ட்டுலாம் இருக்குது. அவர்களெல்லாம் விசேஷமாக வழிபடக்கூடியதான் இந்த நாக சதுர்த்தின்னு சொல்லி புற்றுக்கு சென்று, புற்று இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, வீட்டில் கூட அந்த நாக பிரதிமையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யத்தக்கதாக இந்த நாக சதுர்த்தி நாள் இருக்கின்றது. அதற்கு அடுத்த நாள் ஜூலை 29 நாக பஞ்சமி கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள். அதாவது நாக சதுர்த்தின்னு பார்த்தோம் இல்லையா, அது வந்து ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி 4வது நாள் வந்து நாக சதுர்த்தி, 5வது நாள் பஞ்சமி அன்றைக்கு நாக பஞ்சமி கருட பஞ்சமி. இப்போ நாகம்னு சொன்னால் பாம்பு. அப்போ அந்த பாம்பு சம்பந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கருடனை வேண்டிக் கொண்டால் சரியாகும் அப்படின்ற ஒரு அம்சமும் இருக்கின்றது. அந்த கருடன்னு சொல்லக்கூடியவர் வந்து கருடாழ்வார். அப்போது மகாவிஷ்ணு பெருமாளுக்கு வந்து வாகனமாக அவர் திகழ்கிறார். அவருடைய அனுகிரகம் தேவை. அவர் வந்து அஷ்டநாகங்களை வந்து தன்னிடத்துல வைத்து கொண்டிருப்பார். அப்படி அந்த பக்ஷிராஜான்னு சொல்லுவோம். இந்த பட்சிகள் சம்பந்தமாக அதற்கு அரசனாக தலைவராக இருக்கார் அந்த கருடன்னு சொல்லக்கூடிய அந்த கருட பஞ்சமி அவரை வழிபடக்கூடிய நாள். பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரை வழிபட வேண்டிய நாள். வீட்டில் நாக சதுர்த்தி செய்த மாதிரி நாகபஞ்சமி கருட பஞ்சமின்னு சொல்லி வீட்டிலையும் வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இது இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக ஆடிப்பெருக்கு. இது வந்து ரொம்ப விசேஷமானது. பண்டிகைகள்லேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு பண்டிகைன்னு சொன்னால் ஆடிப்பெருக்கு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக நம்முடைய பண்டிகைகள் எப்படி வரும்னு கேட்டால், ஒன்று திதியின் அடிப்படையில் பண்டிகைகள் வரும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி, கருட பஞ்சமி, ஆடி அமாவாசைலாம் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் திதியின் அடிப்படையில் வரும். அடுத்து இந்த ஆடி மாதத்தில் கிருத்திகை வரும். அது வந்து ஆடி கிருத்திகை. இதற்கு முன்னாடி ஆடி பூரம்னு பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் வரும். அதுபோல் கிழமைகளின் அடிப்படையில் கூட விசேஷ நாட்கள் வருவதுண்டு. இந்த ஆடி மாதத்தில் கூட ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி வந்து விசேஷமானது. ஆனால் திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம்னு சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்கள் இதன் அடிப்படையில் வரக்கூடிய பண்டிகைகள் இருக்கும் பட்சத்தில் வெறும் தேதி மட்டும் வைத்து ஒரு பண்டிகை இருக்குன்னு சொன்னால் அது வந்து இந்த ஆடிப்பெருக்கு. அது ஆடி மாதத்தினுடைய 18ஆம் தேதி என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு தான் ஆடிப்பெருக்கு. 18ஆம் பெருக்குன்னு இதற்கு பெயர் இருக்கிறது. மிக விசேஷமாக வழிபாடு செய்யக்கூடியது. நதிகளுக்கெல்லாம் சென்று ஆற்றங்கரைக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடியது, அங்கு விளக்கேற்றக்கூடியது, பலவிதமான சித்திர அன்னங்கள்லாம் செய்து அங்கே வந்து நதி தேவதைக்கு கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரின்னு சொல்லி அந்த நதி தேவதைகளுக்கு அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கோவில் அந்த ஆலயத்தில் வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்முடைய வாழ்க்கை வந்து நல்ல செல்வ வளமும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நிம்மதியும் எல்லாம் பெருகி வரணும். அந்த ஆடி பெருக்கு எப்படி அந்த நதி வந்து பெருக்கெடுத்து ஓடி வருகிறதோ, அப்படி ஆற்று வெள்ளம் போல அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெருகி வருகிறதோ அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் பெருகணும்னு சொல்லி ஆடி பெருக்குன்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் இந்த ஆடி மாதத்தினுடைய 18ஆம் தேதி. இது வந்து ஆங்கிலத்தின்படி ஆகஸ்ட் 3. அதற்கு அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்றைக்கு வரலட்சுமி விரதம். இது பெரும்பாலானவர்கள் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நோன்பாக இருக்கும். ஒரு வருடத்தில் நிறைய நோன்புகள் வரும். ரொம்ப விசேஷமானது, பிரசித்தியானது அப்படின்னு பார்க்கும்போது காரடையான் நோன்பு, கேதார கௌரி விரதம் நோன்பு, அந்த வரிசையில் வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம். இதில் ஏதாவது ஒன்று கட்டாயம் ஒரு குடும்பத்தில் இருக்கும்.
ஏதாவது ஒரு நோன்பு வந்து நோற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். நோன்பு நோற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு சொன்னால் அந்த திருமணமான பெண்மணி வந்து எப்போதும் சௌபாகியவதியாக தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தன்னுடைய கணவன் நல்ல ஆயுள் பெற்று இருக்க வேண்டும், அதுபோல் வீட்டில் எப்போதும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த வரலட்சுமி விரதம்னு சொல்லக்கூடியது இந்த ஆடி மாதத்தில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி, இது வந்து வெள்ளிக்கிழமை தான் வரும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்குது. அதன் பிறகு ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆவணி அவிட்டம். இது வந்து ருக் யஜூர் உபாகர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாள் வந்து மிக விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறது, ஆவணி மாதத்தினுடைய அவிட்டம். அதற்கு அடுத்ததாக அதற்கு அடுத்த நாள் காயத்ரி ஜபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கடுத்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்து சங்கடகர சதுர்த்தி. இது வந்து மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லி மிக விசேஷமான சங்கடகர சதுர்த்தியாக இருக்கும். இதற்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கும். எப்போ விநாயகர் சதுர்த்தி வருகிறதோ அதற்கு முன்னராக வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல் செவ்வாய்க்கிழமை வந்து சங்கடகர சதுர்த்தி வந்தால் விசேஷமானது. அதை வந்து அங்காரக சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த விசேஷங்கள் வந்து சேர்ந்து வருகின்றது இந்த ஆடி மாதத்தில். இது ஆங்கிலத்தில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி. அடுத்ததாக ஆகஸ்ட் 15 நம்முடைய சுதந்திர தினம். அந்த நாளில் வந்து கோகுலாஷ்டமி, கண்ணனை வந்து குழந்தையாக நம்ம கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தையாக பிறந்து நமக்கு குருவாக இருக்கக்கூடிய கீதையை நமக்கு அருளிய இந்த ஜெகத்குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுகிரகம் செய்யக்கூடிய கண்ணனை, கிருஷ்ணனை நம்ம வந்து கொண்டாடக்கூடிய வழிபடக்கூடிய நாளாக இந்த கோகுலாஷ்டமி இருக்கிறது. இது வந்து ஆகஸ்ட் 15, 16 இரண்டு நாட்களுமே வரும். ஏன்னா இந்த கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடியது வந்து வட இந்தியாவிலலாம் வந்து இரவு நேரம் அந்த 12 மணிக்கு எப்போ கண்ணன் பிறந்தாரோ அந்த நேரத்திலே கொண்டாடுவாங்க. இரவு முழுக்க கோலாகலமாக இருக்கும். ஒரு நாள் மட்டும் கிடையாது, அந்த ஒரு மாதமே அந்த ஒரு பட்சமே விசேஷமாக வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கும். நம்முடைய பழக்கத்தில் வந்து மாலை நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது அஷ்டமி திதியின்படி கொண்டாடக்கூடியதாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தின்படி கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது 2 நாட்கள் கூட பெரும்பாலான ஆண்டுகளில் வருவதுண்டு. இந்த ஆண்டிலும் வருகின்றது. அதனால 2 நாளுமே நம்ம வந்து ஒரு நாளில் வீட்டில் பூஜை பண்ணலாம், ஒரு நாளில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி இந்த கண்ணனுடைய அருள் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்கிறது அப்படின்றதாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய 16ஆம் தேதி கோகுலாஷ்டமியுடைய 2வது நாள் இருக்கு இல்லையா, அன்னைக்கே வந்து கிருத்திகையும் வந்து விடுகிறது. அது வந்து ஆடி கிருத்திகை. இந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வரும். முதல்ல வரக்கூடிய கிருத்திகை மாதந்தோறும் நம்ம அனுஷ்டிக்கக்கூடிய கிருத்திகை விரதம். அடுத்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய கடைசியில் வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து வரக்கூடிய கிருத்திகை ஆடி கிருத்திகைன்னு சொல்லக்கூடியது. பொதுவாக வந்து நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் கூட நட்சத்திரப்படி பிறந்த நாளை கொண்டாடக்கூடியவர்களுக்கு ஒரு மாதத்தில் 2 முறை வந்தால் தமிழ் மாதம் வந்து 29 நாள்ல இருந்து 32 நாள் வரைக்கும் வரும். அப்போ நட்சத்திரங்கள் மொத்தம் 27 தான். அப்போ முதல் நாள் ஒரு நட்சத்திரம் வந்துடுது, ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் மாதம் தமிழ் மாதம் தொடங்கி ஒரு நட்சத்திரம் வருகிறதுனா அது மாத இறுதியில் மீண்டும் வரும். ஏன்னா 27 நட்சத்திரம் முடிந்து 28வதாக அது திரும்ப வரும்.
அப்படி இந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வரும். முதல்ல வரக்கூடிய கிருத்திகை எப்போதும் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய மாதந்தோறும் வரக்கூடிய மாத கிருத்திகை. ஆடி மாதத்துடைய கடைசியில் வரக்கூடியது ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்றைக்கு வரக்கூடியது ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானை மிக விசேஷமாக வழிபட வேண்டிய நாளாக இருக்கிறது. இதில் இந்த பண்டிகையெல்லாம் தாண்டி ஆடி மாதத்தினுடைய ஒவ்வொரு வெள்ளியும், இந்த ஆடியில் 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. மிக விசேஷமான வழிபாடு செய்ய வேண்டிய நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வந்து அங்காரக தோஷத்தை போக்கக்கூடியது. நம்முடைய சென்னையில் வில்வாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வில்லிவாக்கம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயம். இது வந்து ஆடி செவ்வாய் கோயில் அப்படின்னே ஒரு பெயரை கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் லட்சோப லட்ச பக்த கோடிகள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அம்சம் இருக்கின்றது. 4 செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு எந்த செவ்வாய் முடியுமோ அந்த செவ்வாய் வந்து நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இங்கே போகலாம். மற்றபடி நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு ஆடி மாதத்துடைய செவ்வாய்க்கிழமைகளில் செல்லும்போது அங்காரக தோஷம் நிவர்த்தியாகும், நாகதோஷங்கள் இருந்து அதுவும் நிவர்த்தியாகும், சிவபெருமானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். அப்படியாக ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள் விசேஷம். அடுத்து இந்த ஆடி மாதத்தினுடைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். சூரியன் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னால் கடகராசியில் சஞ்சரிக்கணும். சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். கடக மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் இருக்கிறது. ஆஷாட மாதம் என்ற பெயர் இதற்கு இருக்கிறது. அப்படியாக இந்த ஆடி மாதம்னு சொல்லும்போது சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து விடுகிறார். இந்த மாதம் முழுக்க கடகராசியில் சூரியன் இருந்து நமக்கு அருள் புரிகிறார். பிறகு செவ்வாய், ஏன்னா சந்திரன் வந்து தினகதியில் சஞ்சரிக்க கோலா இருக்கார் இல்லையா? 2.25 நாளுக்கு ஏறக்குறைய ஒரு முறை அவர் வந்து மாற்றம் அடைந்து விடுவார். அவரை கொண்டு தினந்தோறும் நம்ம தினப்பலன் ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதனால் அதுக்கு அடுத்து செவ்வாய் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார், கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். இந்த ஆடி மாதத்தினுடைய 12ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அடுத்ததாக புதன் இந்த ஆடி மாதம் முழுக்கவே கடக ராசியில சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் புதன் வந்து ஒரு மாதம் முழுக்க வந்து ஒரு ராசியில சஞ்சரிக்க மாட்டார். ஒரு மாதத்திற்குள்ளாகவே வந்து அதிகபட்சம் 20 நாள் ஏறக்குறைய நாள்லேயே அந்த அடுத்த ராசிக்கு போயிடுவார். ஃபாஸ்டஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம். வேகமாக பயிற்சி ஆகக்கூடிய சுழற்சி ஆகக்கூடிய கிரகமாக அவர் இருந்து கொண்டிருக்கார். ஆனால் இந்த மாதத்தில் வந்து வக்கரகதி அடைந்து விடுகின்றார். அதனால அவர் வந்து முன்னோக்கி போக வேண்டிய நேரத்தில் வக்கரமாகி அவர் நின்று பின்னோக்கி வந்து திரும்ப போகிறார். அடுத்த ராசிக்கு போல கடக ராசியிலே தான் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் தொடங்கிய 2வது நாள்லேயே அவர் வந்து வக்கர ஆரம்பத்தை தொடங்கி விடுகின்றார். ஆடி மாதத்தினுடைய 26ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அதனால இந்த மாதம் முழுக்க புதன் வந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். அடுத்து குரு வந்து ஆண்டு கோலா இருக்கார். அவர் வந்து மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மாதக்கோள் இந்த ஆடி மாதம் தொடங்கும் போது ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோடு சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். ஆடி மாதத்தினுடைய 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதற்கடுத்து சனி வந்து ஆண்டுக்கோள் மீன ராசியில சஞ்சரிக்கிறார். ராகு கும்பராசியிலும் கேது வந்து சிம்ம ராசியிலும் இருக்கிறார்கள். இதுதான் இந்த ஆடி மாதத்தினுடைய கிரகநிலை.
ஆடி மாதம் தொடங்கும் போது இருக்கக்கூடியது, பிறகு பயிற்சி ஆகக்கூடியது. இதில் இந்த கிரக மாற்றங்களை வைத்து ஒரு தகவலை நம்ம பார்க்கணும். இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போது கன்னி ராசிக்கு செவ்வாய் வரார் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பலம் இழப்பாக சொல்லப்படுகின்றது. இப்போ செவ்வாய் வந்து கடக ராசியில் இருந்தால் கூட நீச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பலம் குறைந்து இருக்கிறார் அப்படின்றத பார்ப்போம். அந்த அளவிற்கு கன்னி ராசிக்கு வந்தாலும் கூட அது வந்து சாதகமற்ற ஒரு நிலையாக சொல்லப்படுகிறது. செவ்வாயுடைய நிலை வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து எப்படி குரு வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானவர்னு பார்க்குறோம் இல்லையா, அவர் தான் ஆண்டு கோலாக இருக்கார். ஒரு ஆண்டு எப்படி இருக்க போகின்றதுன்றதை குருவை வைத்து சொல்லிடலாம். அப்படி இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் வந்து காலபுருஷ தத்துவத்தில் காலபுருஷனின் தலையாக இருக்கார். எஞ்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தலையாக இருக்கார் செவ்வாய். அதற்கு அடுத்ததாக 12 பாவங்கள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு பாவம், எந்த ஒரு பலன், எந்த ஒரு கிரகம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம சமாளித்து விடலாம். ஆனால் ஆயுள் பாவம்னு சொல்லக்கூடியது கட்டாயம் இருக்கணும். அப்போதான் மற்ற எல்லாமே ஆயுள் இருந்தால் தானே ஏதாவது நடக்கும். அப்படிப்பட்ட ஆயுள் ஸ்தானத்திற்கும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் செவ்வாய் தான் அதிபதியாக இருக்கார். அதனால்தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமான கிரகமாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஒரு ஜாதகத்தில் இப்போது வேற எந்த ஒரு கிரகம் தோஷத்தில் இருந்தாலும் கூட அந்த தோஷம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். புனர்பூ தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் செவ்வாய் ஜாதகத்தில் தோஷமாக இருந்தால் ஜாதகத்தையே செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அதனால இந்த செவ்வாய் ரொம்ப முக்கியமானவர். அப்படிப்பட்டவர் கன்னி ராசிக்கு வர்றார். இது பரவாயில்லை. ஆனால் அப்படி கன்னிக்கு அவர் வரும்போது மீன ராசியில சனி இருக்கார். இந்த சனியும் செவ்வாயும் பார்த்து கொள்கிறார்கள், நேரெதிராக பார்த்து கொள்கிறார்கள். இப்படி பார்த்து கொள்ளக்கூடிய காலத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதி காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாயின்னு பார்த்துட்டோம். ஆயுட்காரகனாக இருக்கக்கூடியவர் சனியாக இருக்கார். அதனால இந்த ஆயுள் சம்பந்தமாக ஆபத்து ஏதும் நேராம கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த ஆடி மாதம் முழுக்க உயிரையே துச்சமாக நினைத்து ஒரு விஷயத்தை பெறுவதற்காக ஒரு முயற்சிக்கிறார் சொல்றோம் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம தவிர்க்கணும். இதை யார் ஒருத்தர் மட்டும் செய்யறதுக்கான அதிகாரம் பெற்றிருக்காருன்னு பார்த்தா, நம்முடைய தேசத்தை பாதுகாப்பதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு இறைவன் இருப்பது போல, குழந்தையை பாதுகாக்க தாய் தந்தை இருப்பது போல, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக இருக்கக்கூடிய இராணுவ வீரன் அவர்தான் தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாம எதிரி தேசத்திடத்திலிருந்து அண்டை நாடுகள்ல இருந்து நம்மை காப்பாற்றணும். மற்றபடி இந்த ஆடி மாதத்துல பெரும்பாலானவர்கள் வந்து அந்த உயிர் ஆபத்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த அந்த ஒரு விபரீத விளையாட்டை வந்து செய்யக்கூடாது. வாகனங்கள் இயக்கும் போதும் மிக அதிகமான வேகம் கட்டாயம் வேண்டாம். மிக ஆபத்தான இடங்கள்ல வேலை பண்ணக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், அதை தொழிலாக செய்யக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோல் வந்து உயரமான இடங்களுக்கு ட்ரெக்கிங்லாம் போகிறவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோல் நீச்சல் பயிற்சி, புதுசாக நீச்சல் தெரியாதவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் போது உடனே அந்த பயிற்சியாளர் உடனிருந்து ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளணும். பிள்ளைகள் வந்து இது போல் விடுமுறை காலங்கள்லாம் வந்து கடற்கரைக்கு போகும்போதோ நீர்நிலைக்கு போகும்போதோ உற்சாகம் மிகுதியில் ஒரு குழந்தை தாயிடத்தில் செல்வது போல ஒரு மனிதன் வந்து நீர்நிலையை பார்க்கும்போது சுகம் அடைகிறான், சந்தோஷம் ஆனந்தம் அடைகிறான் அப்படின்றது இயற்கை, அது இயல்பு தான். ஆனாலும் கவனமாக இருக்கணும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக சமீப காலங்களில் விமானம் சம்பந்தமான கோளாறுகள், விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கின்றது. மிகப்பெரிய விமான விபத்து நடந்து நம்முடைய தேசத்தை மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தையே வந்து பேரதிர்ச்சிக்கு உட்படுத்தியது. அது போன்ற விஷயங்கள் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து இந்த சனி செவ்வாயுடைய நேரடி பார்வை, செவ்வாய் கண்ணில் இருக்கிறது, இதை மட்டும் வைத்து சொல்லப்படவில்லை. இதை தாண்டி இப்போ விமானம் அப்படின்னு சொல்லும்போது இது ஆகாயத்தில் செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஃப்ளைட், இது வந்து ஏரோப்ளேன் சொல்லுவோம், ஆகாய விமானம்னு தமிழில் சொல்லுவோம். அப்போ ஆகாயம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு பஞ்சபூத தன்மையில் எந்த கிரகம் பொறுப்பு வகிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது குரு. செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய பூமிக்காரகன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் சூரியன் வந்து நெருப்பு, சந்திரன் வந்து நீருக்கானவராக இருக்கார், புதன் வந்து காற்றுக்கானவராக இருக்கார். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இந்த பஞ்சபூதத்தில் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. குரு வந்து ஆகாய தன்மையை கொண்டிருக்கின்றார். அந்த குரு வந்து மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். மிதுன ராசிக்கு குரு வந்த பிறகுதான் நிறைய விமான விபத்துக்கள், குறிப்பிட்ட அந்த மிகப்பெரிய விமான விபத்து, நூற்றுக்கணக்கான பேருடைய உயிர் போனது இல்லையா, அந்த விபத்தும் அப்போதான் நடந்தது. அதனால அந்த குரு வந்து மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். ஆகாய சம்பந்தமான கிரகம் மிதுன ராசியில இருக்கார். மிதுன ராசி வந்து காற்று ராசி. அப்போ காற்று மற்றும் ஆகாயம் ரெண்டு சேரும்போது அந்த காற்று ஆகாயம் சொல்லும்போது அந்த ஆகாய விமானத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு காம்பினேஷனில் இப்போது அந்த குரு வந்து மிதுன ராசியில் இருக்கிறதுனால செவ்வாய் வந்து கன்னியில் இருந்து மீனத்தில் சனி இருந்து ரெண்டு பேரும் பார்த்து கொள்வதனால இந்த ஆகாய விமானம் சம்பந்தமான சேவை செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் மக்கள் வந்து கவனமாக இருக்கிறதுக்கான ஒரு இது கிடையாது. ஏன்னா நம்முடைய பிரயாணங்களை நம்ம செய்து தான் ஆகணும். வெளி தேசத்துக்கு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் சம்மந்தமாக போகணும், அங்கே பிள்ளைகள் இருப்பாங்க, பெற்றோர் வந்து போய் பார்க்கணும், அதுபோல் அங்கேருந்து பிள்ளைகள் வருவாங்க. அந்த ஒரு பயணம் வந்துட்டு இந்த காலத்தில் இன்றியமையாததாக ஆயிடுச்சு. அதனால் அதை தவிர்க்கலாம் முடியாது. அது அப்படி தவிருங்கள்னு சொல்கிறது வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருக்காது. அதனால் அந்த விமான போக்குவரத்து சேவையை வந்து செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கிறது இல்லை, ஏர்லைன்ஸ், இவங்க வந்து தங்களுடைய விமானங்களை வந்து தொழில்நுட்ப கோளாறு எதுவும் இல்லாத அளவிற்கு ஒரு முறைக்கு பல முறை வந்து சரி பார்த்து கொள்ளணும். ஒவ்வொரு முறை விமானத்தை எடுக்கிறதற்கு முன்பதாகவும் அதை இயக்கக்கூடிய அந்த பைலட், அது சம்பந்தமாக பணிபுரியக்கூடியவர்கள்லாம் ரொம்ப கான்சியஸாக கவனமாக இருந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. அந்த கிரகங்கள் சம்பந்தமாக நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. மேற்கொண்டு இந்த ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறதுக்கு நம்ம குரு மிதுனத்தில் இருக்கார். செவ்வாய் சனியுடைய பார்வை மட்டும் இல்லாமல் சனி ஆயுட்காரகன் இல்லையா, இவர் வந்து காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடம்னா விரயஸ்தானமாக இருக்கிறது. ஆயுட்காரகன் விரயபாவத்துக்கு போயிடுறார். அதனாலேயும் கூட நம்ம சொல்கிறோம் இப்படி நிறைய காரணங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து வருவதற்கு முன்னே உணர்த்த வேண்டியதுதான் ஒரு ஜோதிடனுடைய கடமை, பொறுப்பு. ஜோதிடர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தெய்வஜர் அப்படின்னு சொல்லப்படுகின்றார். முக்காலத்தையும் கணித்து சொல்ல வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் பெரும்பாலும் நம்ம வந்துட்டு தனி நபருக்கான ஜாதகத்தை தான் பார்த்து கொண்டு இருக்கிறதுனால தனி நபருக்கு அறிவுறுத்தலை வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் உலகியல் ஜோதிடம், முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பார்க்கறதுக்கு இன்னும் நிறைய வசதிகளும் நேரமும் பொருளும் நமக்கு தேவையாக இருக்கிறது. அதனால இந்த கிரக நிலையில இந்த தகவலை சொல்லி இருக்கிறோம். ஆனாலும் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உயிரிழப்பும் ஏற்படாமல் இந்த மாதம் மிகச் சிறப்பாக செல்ல வேண்டும் என்று அம்பிகையை எல்லோரும் பிரார்த்தி.